நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான பேக்கரி ஸ்டைலில் butter cookies தான் பார்க்க போகிறோம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அவன் இல்லாமல், எக் இல்லாமல், பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே இல்லாமல் பண்ண போகிறோம். அப்படியே வாயில் வச்சோன்னா கரைஞ்சிற மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டீ காஃபிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலர் ஃப்ளேவரும் இல்லாமல் நம்ம எப்படி பர்ஃபெக்டாக வீட்லேயே வந்து ரொம்ப யூனிக்கான ஷேப்பில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு one by three cup sugar எடுத்துக்கலாம். இதை அரைச்சிங்க அப்படின்னா ஒரு அரை கப் வரும். நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கணும். பட்டர் பட்டர் வந்து பார்த்திங்கன்னா எழுபது கிராம் இருக்கும். அதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜிலிருந்து எடுத்து ஒரு பத்து நிமிஷம் வெளியே வச்சுருங்க. பட்டர் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அதே சமயம் சாஃப்டாக இருக்கணும். கொஞ்சம் மட்டும் உப்பு, அதுக்கப்புறம் வனிலா எசன்ஸ். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த பட்டர் வந்து நல்லா சாஃப்டாகி வரும். பட்டர் வந்து ரொம்ப பிடிக்கலன்னா பட்டர் பாதி, ஆயில் கொஞ்சம், ரெண்டையுமே கலந்து எடுத்துக்கலாம். நீங்கள் ஆயில்னால் சன்ஃப்ளவர் ஆயில் தான் போடணும். இப்போ பவுடர் பண்ணி வச்சுருந்தா சுகரை போட்டுக்கலாம். நார்மல் சுகர் வந்து உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம். இது நல்லா ஃப்ளஃபியாக வர வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு நார்மலாக சாஃப்டாக வரும். இந்த எல்லோ வந்து எல்லோ கலராக இருக்கிறது நல்ல க்ரீமியாக ஒயிட்டாக வரும். பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதுக்கு பெருசாக விஸ்கெல்லாம் தேவையில்லை, பீட்டர் தேவையில்லை. நல்ல ஸ்ட்ராங்கான ஒரு கரண்டி இருந்தால் மட்டும் போதும். உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம பீட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பவுடர் பண்ணி வச்ச சுகர் வந்து நீங்கள் சலிச்சு கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டேஜில் வந்ததுக்கப்புறமா நம்ம மைதா ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணணும். இப்போது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீம், அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், அது ஆட் பண்ணோடனே ரெண்டு மடங்கு கொஞ்சம் பெருசாகும், அதிகமாகும். இதுதான் அந்த குக்கீஸ்க்கு வந்து ஷேப்பை கொடுக்கக்கூடியது. ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நல்ல ஒரு சில்லுன்னு இருக்கணும், ரொம்ப முக்கியம். நம்ம பீட்டரில் பண்ணுற மாதிரியே நல்லா ஃப்ளஃபியாக உப்பி வந்துருச்சு. இது எக்குக்கு ஆல்டர்னேட்டிவ்னு சொல்லலாம் ஃப்ரெஷ் க்ரீம். இப்போ முக்கால் கப் மைதா, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நம்ம கார்ன்ஃப்ளவர் போடுவோம். அதுவுமே கிராஜுவலாக ஆட் பண்ணணும். தேவைப்பட்டால் நீங்கள் நாலு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் கூட போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது வந்து எப்படி இருக்கணும்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அதே சமயம் ஓவராக மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கக்கூடாது. முதல்ல இப்படி மிக்ஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஆகிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பாலை விட இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது இருந்ததுன்னா ஆட் பண்ணுங்கள், இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் பால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நெய் போட்டுக்கலாம், ஆயில் வந்து ஊற்றிக்கலாம், உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
இது மாதிரி டோ லைட்டாக ஸ்டிக்கியாக இருக்கணும். அப்போ தான் நம்ம பிழியும் போது ஈஸியாக வரும். குக்கீஸ் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கும். இதை வந்து இம்மீடியட்டாக நம்ம இது மாதிரி ஒரு பைப்பிங் பேக்கில் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் பால் கவர் ஏதாவது ஒரு கவரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், க்ளீனாக இருக்கிறது. இதுலேயே நீங்கள் சாக்லேட் ஃப்ளேவர் பிடிக்குன்னா கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. காஃபி ஃப்ளேவர் அப்படின்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெஸ்கஃபே காஃபி போட்டுட்டு கொஞ்சம் சுடு தண்ணியில் ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு மோல்டு இருந்துன்னு எடுத்துக்கோங்க. இது வந்து ரெண்டு பேக் வந்து தேவைப்படும். ஏன்னா பிழியும் போது கொஞ்சம் வெளியே வர மாதிரி இருக்கும். அதனால ரெண்டு போ ரெண்டு போட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக பிழிஞ்சிடலாம். இந்த மாதிரி ஸ்டார் நாசில் வந்து இதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி நீங்கள் ரோஸ் மாதிரி சுற்றி விட்டுறணும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். அதுக்கு முன்னாடி இந்த ட்ரேவை கொஞ்சம் பட்டர் தடவி வச்சுருங்க. அப்போ கொஞ்சம் ஒட்டாமல் வந்துடும். இதுக்கு பேக்கிங் ஷீட்டெல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. நான் கடாயில் தான் பண்ண போகிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா வேரியேஷன் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம ஜாம் தம்ப்ரிண்ட் குக்கீஸ் பண்ணுற மாதிரி நம்ம பே பாதி பேக் ஆனதுக்கப்புறம் மிடில் கொஞ்சம் ஜாம் வைக்கலாம். ஸோ அதுவுமே நல்லாயிருக்கும். ஸோ பிழியறதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்துடும். இது வந்து ப்ரீஹீட் பண்ண கடாயில் இல்லை ப்ரெஷர் குக்கரில் வைக்கலாம். ரொம்ப நாளாக நீங்கள் கடாயில் எப்படி வந்து பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அதனால் நான் கடாயில் வந்து செஞ்சு காமிச்சிருக்கேன். நான் அயன் கடாய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் நான்ஸ்டிக், அலுமினியம் எது வேணாலும் எடுத்துக்கலாம். முதல்ல கடாயை டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணணும். அது ப்ரீஹீட் ஆகிருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பிளேட்டை வைக்கணும், ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். இதை மூடி கிட்டத்தட்ட twenty five minutes low medium ஃப்ளேமில் நீங்கள் குக் பண்ணணும். குக் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப லைட்டாக ரொம்ப ஏரியர் ரெடி ஆகிடும். இப்போது ரெண்டாவது நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இதில் வந்து நான் வந்து நார்மல் ஒரு பிளேட்டில் பேக்கிங் ஷீட் போட்டு அதுக்கப்புறம் இதை பிழிஞ்சு அது பேக் ஆகிறதுக்குள்ளே நான் ரெடி பண்ணி வச்சுருவேன். இதே அவன் அப்படின்னா நீங்கள் அவனை கிட்டத்தட்ட டூ ஃபிஃப்டி டிகிரியில் அவன் இல்லை ஓடிஜியை டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு fifteen to twenty minutes one eighty டிகிரியில் பேக் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக இது ரெடி ஆகிடும். இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சும் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சிங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்து மாறாமல் வரும். இப்போ எனக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு.
பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. அதை எடுத்துகிட்டு நான் அடுத்த செட்டு வைக்கிறேன். அவ்வளோதான். ஸோ அடுத்து வைக்கும்போது நீங்கள் ப்ரீ ஹீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை எடுத்தோன்னே நீங்கள் எடுத்துடாதீங்க, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் கொஞ்சம் ஒரு டுவென் டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு தான் எடுக்கிறேன், பார்த்தா தெரியும். ஸோ இது மாதிரி நீங்கள் செஞ்சு பழகிட்டீங்க அப்படின்னா நம்ம கடையில் வாங்கவே வேண்டியதில்லை. நம்ம எக்கெல்லாம் எப்படி ஊற்றி பண்ணுமோ அதே மாதிரி பேக்கரி ஸ்டைலில் நம்ம குக்கீஸ் ரெடி ஆகிடும். இந்த ஷேப்பை பார்த்தாவே குழந்தைகளுக்கு சாப்பிடணும்னு தோணும். அதே சமயம் கீழே ஓவராகவும் ப்ரௌன் ஆகிருக்காது. ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், லைட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு மைதா பிடிக்கல அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு, சுகர் பிடிக்காதவங்க பவுடர் சுகர் இல்லை வெல்லம் கூட போட்டுக்கலாம். வனிலா எசன்ஸ் ஃப்ளேவர் பிடிக்கலாம், அதை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். நமக்கு வீட்லேயே எந்த ஒரு பேக்கிங் சோடா பவுடருமே இல்லாமல் பண்ணுறதுங்கிறது இந்த மாதிரி பண்ணலாம். ஸோ பர்ஃபெக்டான ஒரு ரெசிபி. நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட இது மாதிரி கூட நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸ் தான் ரன் பண்ணுறோம். Eight thousand recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுனா கூட நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம்.